ஏற்கனவே அங்கே படுத்தார்.
சரி.
அவர் முதல் நாள் வந்த டயரில் கீழே படுத்துக்கிட்டார். அப்புறம் ராஜசேகர் நானும் கீழே வந்து, நீங்கள் இந்த இடத்துல படுத்துங்க, டீ வேணும்னு ஒன்று குடிங்க, பிஸ்கட்டு உங்களுக்கு ஆளுக்கு 2 பாக்கெட் பிஸ்கட் வச்சுருக்கேன், தண்ணி இந்த இடத்துல ஒரு கேனில் இருக்குது, பாட்டிலில் கேன் தான், கேன் இருக்குது, வேணா எடுத்துங்க.
ம்.
ஒன்றுக்கு ஏதாவது போனீங்கன்னா ராமர் முழிச்சிட்டு தான் இருப்பார், அவர் எழுப்பி கூட்டிகிட்டு போங்க, அல்லது இந்த பக்கம் போங்க, அங்கே நம்மால் இருக்கான், வேறு எந்த பக்கம் போயிடாதீங்க, ரொம்ப ரொம்ப நீங்கள் எழுப்பி கூட்டிகிட்டே போங்க, நானும் அண்ணனும் மேலே படுத்துக்கிறோம் அப்படின்ட்டு சேர்த்து குடி வாங்கி போயிட்டாங்க.
ம். ம். ம்.
விடிய வரைக்கும் தூக்கமே இல்லை.
ம்.
ஃபோட்டோ எடுத்தான், ஃபோட்டோ எடுத்துன்னு சொன்னால் இதை எவனும் நம்ப மாட்டானே, பேசி ரெக்கார்ட் ஆகுமே அப்படி ஒரு போராட்டம்.
ரெக்கார்ட் ஆக மாட்டேங்குது. ரெக்கார்ட் ஆகலையே. ம்.
அப்புறம் காலையில் 6, 6:30 7 மணிக்கெல்லாம் இங்கிருந்து ஒரு ஆள், அந்த வெளியிலேருந்து வந்திருந்த கும்பலோட தொடர்புடைய ஒரு ஆள் இங்கே இருக்கார் யாரோ,
ம். ம். ம்.
அவரை அனுப்பிவிட்டு அங்கே போய் ஒரு டேப் ரெக்கார்டர் வாங்கிட்டு சொல்லிட்டாங்க. அப்புறம் அவன் போகும்போது வந்து கேட்குறான் ஒரு 6:45 7 மணிக்கு, என்ன டேப் ரெக்கார்டர் வாங்கினா நல்லா இருக்கும்.
ம். ம். ம்.